இன்னும் ரசூலுல்லா சொல்லாலே சொன்னாங்க உங்களுடைய சந்தோஷமான தருணங்களை உங்களுடைய எதிர்கால திட்டங்களை நீங்க என்ன செய்யவானம் இன்னத்தோட பகிர்ந்து கொள்ள உங்களுடைய திட்டங்கள் நிறைவேறும் வரையில் நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக இருக்கிறேன் நான் முடிவு பண்ணிருக்கிறேன் போறதுக்கு அதுக்குரிய முயற்சி நடந்துகிட்டு இருக்குது முடிவாவா காட்டிலும் யார்டையும் சொல்லிடவே நான் திருமணம் முடிக்க இருக்கிறேன் இன்னும் டேட் முடிவாகல்ல இந்த இடம் சொல்லி முடிவாகல்ல

அதனால இந்த உலகத்துல அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அது கொஞ்சமோ அதிகமோ அதிகமானவர்கள் அவர்களுக்கு மேல பாத்துட கூடாது அதனால தான் இஸ்லாம் சொல்லுகிறது துனியாவுடைய விடயத்துல நீங்க உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்க வேண்டாம் ஒரு கிட்ட வந்து ஒரு ஆள் கேக்குறாரு பேராசையும் பொறாமையும் என்ன விட்டு போறதுக்கு நான் என்ன பண்றது பேராசை வரக்கூடாது என்கிட்ட பொறாம வரக்கூடாது இந்த இந்த இரண்டு கெட்ட என்னிடம் வராமல் இருக்க என்ன பண்ணணும் அவர் சொன்னாரு நீங்க ஏழைகளுடைய சகவாசத்தையும் இதே மாதிரி நோயாளிகளையும் விசாரிக்க போங்க ஏழைகள சகவாசத்தால என்ன கிடைக்கும்னு கேட்டா அன்று அவர்களுடைய அன்பு அவருடைய அரவணைப்பு இதே மாதிரி அல்லா எனக்கு தந்த நியமத்தை நான் விளங்கிலும் அல்ல எனக்கு எவ்வளவு தந்திருக்கிறான் பாக்கியத்து அழகான வீடு தந்திருக்கிறான் அழகான வாகனம் தந்திருக்கிறார் நல்ல குழந்தைகள் எல்லாம் தந்திருக்கிறார் எத்தனையோ பேருக்கு இந்த பாக்கியம் கிடையாது இதே மாதிரி நோயாளிகளை விசாரிக்க போறதுல இருக்கிற பெனிஃபிட் என்ன அதனூடாக எங்களுக்கு எங்கட உடம்போட ஆரோக்கியம் எங்களுக்கு கண்ணுக்கு விளங்குது அதனால இஸ்லாம் சொல்லுது நீங்க அடுத்தவர்களை வச்சு நீங்க ஒப்பிட வேணாம் துன்யா விஷயத்துல ஆகிரா விஷயத்துல நீங்க அடுத்தவர்களை ஒப்பிட்டு பாருங்க உங்களுக்கு மேலவர்களை பாருங்க ஒரு ஆள் ஒரு ஆள் ஹஜ் செய்யறாரா நானும் ஹஜ்ஜு செய்யணும் ஒரு ஆள் குரான் ஓதுறாரு நானும் குரான் ஓதணும் ஒரு ஆள் செலவழிக்கிறார் செலவழிக்கிறேன் அடியோடு இரண்டே ரெண்டு பொறாமையில தவிர ரெண்டு விஷயத்துல பொறாம நான் யார் பொறாமை படுகிறேனோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய விடயம் இல்லாமல் போக வேண்டும் என்றல்ல மாற்றமாக அவர் மாதிரி நானும் ஆகணும் முதலாவது சொன்னாங்க செல்லம் குரான் கொடுக்கப்பட்டவர் குரானுடைய அறிவு கொடுக்கப்பட்டவர் அவருடைய குரான் ஓதுதலை நாங்க கேட்கிறோம் அவருக்கு நன்மாராயங்களை எல்லா மனித கோடிகளுக்கு முன்னால அந்த உமா ரெண்டு பேரையும் கூப்பிடுறான் அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ரெண்டு பேருடைய தலையில கிரீடு தணிவிக்கிறான்

எல்லா காசு பணங்களளேயும் ஒரு பகுதியை ஒதுக்குறார் இது யாருக்கு ஏழைகளுக்கு சொந்தமானது ஜகாத் இல்லாம அதிகமான பேர் ஜகாத்தை சதகாவா நினைசிட்டே இருக்காங்க ஜகாத் என்பது அது அல்லாஹ் கொடுத்த கடமை அது கொடுத்தே ஆக வேண்டும் ஜகாத்தின் மூலம் நாங்கள் பெருமை சேக்க கூடாது அது ஜக்காத் என்பது ஏழைகளுக்கு போக வேண்டிய ஒரு பகுதி அதையும் தாண்டி ஒரு என்ன செய்கிறாரு தர்மம் செய்கிறார் இரவு பகலா தர்மம் செய்கிறார் தன் இடக்கரம் தெரியாமல் வலக்கரத்தால் தர்மம் செய்கிறாரா இவரை பார்த்து நாங்கள் பொறாம படலாம் அல்லா எனக்கும் தந்தா நானும் இத மாதிரி தர்மம் செய்வேன் தவிர்த்து இந்த உலகத்தினுடைய அற்ப சொற்பு விடயங்களுக்காக இன்னொரு மேல் இன்னொருவர் மேல் நாங்கள் பொறாமப்படுவது எந்த விதத்திலும் இஸ்லாம் இதை வரவேற்கிறது கிடையாது அதனால நாங்கள் வாழும் காலம் எல்லாம் அடுத்தவர்களுடைய பார்த்து ஆசைப்படாமல் கொடுக்கப்பட்டதை கொண்டு நாங்கள் திருப்தியான வாழ்வோம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் அவர் சொல்லுவது உண்டு என்ன என்னிடத்திலிருந்து ஒரு நியாம பறி போய்விட்டால் என்னிடத்திலிருந்து ஒரு பாக்கியம் பறி போய்விட்டால் நான் உடனடியாக விளங்க வேண்டிய விடயம் என்ன தெரியுமா இருக்கிற நியாமத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நான் அதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற உணர்வை உடனடியாக ஆக்கிக்கொள் என்பதாக வாசிப் என்று சொல்லக்கூடியவர் பாத் சே பாத் என்ற கிதாபில் பதிவு செய்கிறார் அனைவரையும் இறுதி மூச்சு வரையில் அவன் விரும்பியபடி வாழ வைப்பானாக அஸ்லாம் வரமத்து